காரியத்துல தடைகள் நீங்கும். நீங்க போகிற காரியத்துல அற்புதம் நடக்கும். நீங்க போகிற காரியத்துல விடுதலை உண்டாகும். நீங்க இன்னைக்கு போகிற காரியம் சக்சஸ் ஆகும். ஏன்னா ஆண்டவர் இயேசு உங்களோடு வருகிறார். அவர் உங்களை விட்டு விலகுவது இல்லை. விசுவாசிக்கிறீங்களா? நீங்க எப்ப பார்த்தாலும் ஐயோ எனக்கு யார் இருக்கா, எனக்கு யார் இருக்கா, உதவி செய்ய யார் இருக்கா, தனியா. இயேசு கூட இருக்கார்ல, அதை விசுவாசிக்கிறீங்க தானே? அப்ப ஆண்டவரே நீங்க எனக்கு இருக்கீங்க போறோம், யார் இல்லாட்டாலும் பரவாயில்ல, நீங்க கூட இருக்கிறீங்க போறோம் அப்படி சொல்லுங்க. உங்க விசுவாசத்தை அறிக்கை எடுங்க, அற்புதம் நடக்கும் பாருங்க. இப்ப சொல்றீங்களா, ஆண்டவரே நீ போகணுமெல்லாம் என் கூட இருக்கிறேன்னு வாக்கு கொடுத்தீங்க. இன்றைக்கு மாத்திரம் இல்ல, ஒவ்வொரு நாளும் வாழ்நாள் முழுவதும் நான் போகிற எல்லா இடத்துலயும் கூட நீங்க வர்றீங்க, எனக்கு அற்புதம் செய்றீங்க, காரியத்தை சக்சஸ் ஆகி தர்றீங்க. நான் விசுவாசிக்கிறேன், இன்றைக்கு அற்புதம் நடக்கும். நீங்க என் கூட வர்றதுனால அற்புதம் நடக்கும். அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன்.